அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுக்குரிய நட்சத்திரம், நீதிமான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அவரே உங்களுடைய நட்சத்திர அதிபதியாக இருக்கிறார். அவ்வளவு நீதிமான், நியாயத்தோடு நடந்து கொண்டாலும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு துரோகங்களும் சூழ்ச்சிகளும் செய்ய நேரிடும். அது வாழ்க்கையின் இயல்பு. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்தோட உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் யார், உங்களுடைய வாழ்க்கையை கெடுப்பவர்கள் யார் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலில் போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena rasi ராசிக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ முதலாளியும் நீங்கள், தொழிலாளியும் நீங்கள் தான். அப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு உதவியும் செய்வீர்கள். அதே நேரத்தில் அவர்களால் சில கெடுபலனையும் நீங்களே அனுபவித்துக் கொள்வீர்கள். மற்றவர்களுடைய துன்பத்தை துடைக்க போய் அதில் நீங்கள் துன்பம் அடைவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு விதி அமைப்பு உங்களுக்கு இருக்குது. காரணம், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மற்றும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான். ஸோ இதனுடைய அமைப்பு. ஸோ இப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவர்கள் யார்? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே யாரும் முழுமையான முறையில் நல்லவனாக இருக்க முடியாது, முழுமையான முறையில் கெட்டவனாக இருக்க முடியாது. சில நேரங்களில் நல்லவர்களாகவும் சில நேரங்களில் கெட்டவர்களாகவும் கால சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாறுவார்கள். அதனால் இது பொது பலன். அதை தெளிவாக புரிஞ்சுங்க. யாரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிடவே அல்ல. சரி, முதல்ல உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு யார் உங்களுடைய வாழ்க்கையில் கெடுக்கக்கூடியவர்கள் யார், கெடுபலன் செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா மேச ராசியில் பிறந்தவங்க. இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுமா உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா சிம்ம ராசியில் பிறந்தவங்க. இவங்க மூலமாக ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் கடனையும் நீங்கள் அவர்களே சில நேரத்தில் எதிரிகளாகவும் மாற வாய்ப்புண்டு. அவர்களிடமும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. இவங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய காரியத்திற்கும் தடையாக இருப்பார்கள். உங்களுடைய கௌரவத்திற்கும் பெயருக்கும் இழுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து விடுவார்கள். இதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள். இவர்கள் உங்களுடைய வேலையிலும் தொழிலிலும் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த நான்கு ராசி மேஷம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, இந்த நான்கு ராசியில் பிறந்தவர் மூலமாக உங்களுக்கு அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் மூலமாக கெடுபலன் நடக்க வாய்ப்புண்டு. கொஞ்சம் அவர்களும் கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் உறவுகள் என்று எடுத்துக்கொண்டால் சகோதர சகோதரிகள் மூலமாக சில பாதகமான பலன்கள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு வண்டி வாகனம் சம்பந்தமான உதவிகள் செய்யக்கூடியவர்கள் அல்லது வண்டி வாகனம் கைமாற்றக்கூடியவர்கள், இவர்கள் மூலமாக சில ஆதாயங்கள் உங்களுக்கு நீங்கள் பெறலாம். சரிங்களா? ஆனால் அவர்கள் மூலமாகவே அதே விஷயத்தில் பெரிய பிரச்சனையை நீங்கள் மாட்டிக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். இப்போது யாரெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் கை கொடுத்து காப்பாற்றுவார்கள், அப்படிப்பட்ட ராசினர் எந்தெந்த ராசினர் அப்படின்னு பார்த்துருவோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல வரக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசி. இந்த துலா ராசியில் பிறந்தவங்க உங்களோடு இருக்கின்ற பொழுது நிச்சயமான ஒரு வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயம் உண்டு. உரிய தருணத்தில் உங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய தருணத்தில் உங்களை கை கொடுத்து காப்பாற்றுவார்கள். இரண்டாவது ராசியாக வரக்கூடியது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிகளுடைய தொடர்பு மூலமாக நல்ல ஒரு நட்பு உறவுகள் நீடிக்கும். நல்ல ஒரு தோள் கொடுத்து தூக்கி விடக்கூடிய தோழமைத்தன்மை அவர்களிடம் இருக்கும். அதன் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இவர்கள் மூலமாக கல்வி, உங்களுடைய வீடு, சொத்துக்கள் மற்றும் வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் தேவைகள் பூர்த்தி அடையும். இதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மகர ராசியில் பிறந்தவர்கள். ஸோ இந்த மகர ராசியில் பிறந்தவங்க மூலமாக பண சம்பந்தமான உதவிகள், லாபங்கள் ஏராளம் உங்களுக்கு கிடைக்கும். அவர் மூலமாக நன்மை அபிவிருத்தி மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நான்கு ராசி துலாம், கன்னி மற்றும் மிதுனம், இதற்கு அடுத்து மகரம். இந்த நான்கு ராசியினர் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் அதிகம் நடைபெறும். உங்களுடைய கஷ்டம் பிரச்சனைகள் வரும் பொழுது கை கொடுத்து காப்பாற்றக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து விடுவார்கள். ஸோ அதனால் இவர்களுடைய தொடர்பு நட்பை விட்டு விடாதீர்கள், பயன்படுத்திக்கிங்க. ஸோ இந்த பலன்கள் எல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இது தனிப்பட்ட முறையில் யாரும் குறிப்பிடவில்லை, அது தெளிவாக புரிஞ்சுங்க. இது பொது பலனே. ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.